மூன்று. சின்னமஸ்தா அம்மன் கோவில், ராஜ்ரப்பா. இந்த கோவில் ராஜ்ரப்பா என்ற இடத்தில் தாமோதர் நதி மற்றும் பைரவி நதி இரண்டும் சங்கமிக்கும் இடத்தில் அமைந்துள்ளது. இது இந்தியாவின் மிக முக்கியமான சக்தி பீடங்களில் ஒன்று. இங்கு அம்மன் சின்னமஸ்தா தன்னுடைய தலையை தானே அறுத்துக்கொண்ட அரிய உக்கிர ரூபத்தில் அருள் புரிகிறார். இந்த ரூபம் அழிவு, மறுபிறப்பு, சக்தி என்பதை குறிக்கிறது. இந்த கோவில் தாந்திரீக சக்தி மிகுந்த அரிய சக்தி தலம். தடைப்பட்ட நல்ல விஷயங்கள் சுமூகமாக நடப்பதற்காகவும், கடுமையான வாழ்க்கை பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதற்காகவும், கண் திருஷ்டி மற்றும் எதிரி தொல்லைகளிலிருந்து தங்களை காத்துக் கொள்வதற்கும் இங்கு வந்த மக்கள் பிரார்த்தனை செய்து கொள்கின்றனர். நான்கு. மா காளி அம்மன் கோவில், ஜம்ஷெட்பூர். இந்த கோவில் ஜம்ஷெட்பூர் பகுதியில் அமைந்துள்ளது. இன்றைய கட்டிடம் புதியதாக இருந்தாலும் இந்த இடத்தின் வழிபாட்டு மரபு மிகப் பழமையானது. உள்ளூர் கதைகளின்படி பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே இந்த இடத்தில் காளி வழிபாடு இருந்ததாக கூறப்படுகிறது. இங்குள்ள தாயார் இந்த நகர மக்களை பாதுகாப்பதாக இந்த ஊர் மக்கள் நம்புகிறார்கள். எதிரி தொல்லை, வீட்டில் தடைகள், மன அழுத்தம் இவைகள் நீங்க இந்த கோயிலுக்கு வந்து மக்கள் பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள். ஐந்து. ஜெகநாதர் கோவில், ராஞ்சி. இந்த கோவில் ஜார்க்கண்ட் மாநில தலைநகரமான ராஞ்சி நகரில் ஒரு சிறிய மலையின் மேல் அமைந்துள்ளது. இந்த கோவில் பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இது பூரி ஜெகநாதர் கோவிலின் ஒரு பழமையான வடிவமாக கருதப்படுகிறது. கோவிலின் கட்டிடக்கலை மிகத் தனித்துவமானது. இங்கு இருந்து ராஞ்சி நகரத்தின் முழு காட்சியும் அழகாக தெரியும். மன அமைதி, குடும்ப நலம், வாழ்க்கை தெளிவு வேண்டி மக்கள் இங்கு தரிசனம் செய்கிறார்கள். முழு வீடியோவிற்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். மேலும் ஆன்மீக வீடியோக்களுக்கு Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.